ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஸ்ரீ குபேரன் யூடியூப் நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷின் அன்பான வணக்கங்கள்.
நண்பர்களே, இன்றைய தினம் 23.09.2022 புரட்டாசி மாதம் 6ஆம் நாள் வெள்ளிக்கிழமை. இன்றைய தினம் பார்த்தீர்கள் என்றால் முழுக்கவும் மகம் நட்சத்திரம் நிறைந்ததொரு நல்ல நாளாக இந்த நாள் அமையப்பெறுகின்றது. இன்றைய தினம் சந்திர அஷ்டம அமைப்புதனை எதிர்கொள்ளுகின்ற ராசி நேயர்கள் யார் என பார்த்தால் மகர ராசி நேயர்கள். ஆக மகர ராசிக்காரங்க எந்த காரியம் எடுத்தாலும் அந்த காரியத்தில் சற்றே நிதானத்தன்மைதனை மேற்கொள்வது மிக மிக சிறப்பானது என்பதனை மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். அன்பு நண்பர்களே, இன்றைய தினம் தின பலன்தனை வழங்குகின்ற கிரகமாக அமையப்பெறுபவர் கேது பகவான் துலாம் ராசிதனில் அமையப்பெற்றிருக்கின்றார். இந்த கேது பகவான் 12 ராசி நேயர்களுக்கும் என்னவெல்லாம் பலாபலன்களை வழங்க இருக்கின்றார் என்பதனை பார்ப்பதற்கு முன்பாக இன்றைய தினத்தினுடைய சிறப்புகள் என்ன என்பதனை பார்க்கலாம் வாருங்கள். அன்பு நண்பர்களே, இன்றைய தினம் பிரதோஷ திருநாள். அதாவது தேய்பிறை வளர்பிறைன்னு ரெண்டு அமைப்புகளிலும் வருகின்ற திரையோதசி திதியன்று இந்த பிரதோஷ அமைப்பு அனுஷ்டானம் செய்யப்படுகின்றது. அதிலும் குறிப்பாக தேய்பிறையில் வருகின்ற பிரதோஷங்கள் ரொம்ப விசேஷமானது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நன்மைகளை செய்கிறதுக்கு வளர்பிறை திதிகள் எந்த அளவிற்கு உகுந்ததோ அதுபோல் நம்முடைய பிரச்சனைகளை எல்லாம் இறைவனின் பாதத்தில் வைத்து அதனை நீக்கிக் கொள்ளும்படி வழிபாடு செய்வதற்கு தேய்பிறை திதிகளே தலை சிறந்த திதிகள். அந்த வகையில் இன்றைய தினம் திரையோதசி தேய்பிறை திதி பிரதோஷ திருநாள் அனுஷ்டானம் செய்யப்படுகின்றது. இன்றைய தினம் மாலை பொழுதில் சிவ ஆலயத்தில் 4:30 மணிக்கு பிறகாக சிவ ஆலயத்தில் பார்த்தீர்கள் என்றால் இந்த நந்தி எம்பெருமானுக்கு பூஜைகளெல்லாம் நடைபெறும். அந்த பூஜையிலே கலந்து கொண்டு எதிர் திசையில் வலம் வந்து, வழக்கமாக நீங்கள் எப்படி ஆலயத்தை வலம் வருவீர்களோ அந்த மாதிரி வலம் வராமல் அதற்கு எதிர் திசையில் வலம் வந்து எங்களுடைய கடன் பிரச்சனை தீர வேண்டும், நோய் பிரச்சனை தீர வேண்டும், குடும்ப பிரச்சனை தீர வேண்டும்னு என்ன பிரச்சனைகள் இருக்கின்றதோ அந்த பிரச்சனைகள் அகல வேண்டும் என இறைவனை வழிபாடு செய்வதற்கு உகந்த நாளாக இன்றைய தினம் அமையப்பெறுகின்றது. ஆக அன்பு நண்பர்களே, இன்றைய தினத்தினை பொறுத்தவரை அனைவரும் நீங்கள் இந்த வழிபாட்டில் கலந்து கொள்வது மிக மிக சிறப்பானது. உங்களுடைய துன்பங்கள் துயரங்கள் அனைத்தையும் இறைவன் போக்கும்படியாக வேண்டிக் கொள்வதற்கு மிக மிக மேன்மையான நாள். வாழ்த்துக்கள் நண்பர்களே. நாம் தொடர்ந்து 12 ராசி நேயர்களுக்கும் என்ன பலாபலன்கள் என்பதனை குறித்து கொள்ளலாம் வாருங்கள். மேஷம். மேசராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் இன்றைய தினம் சொல்லிக் கொள்ளுகின்ற அளவுக்கு ஆகச் சிறந்ததொரு நல்ல நாள் இல்லை நண்பர்களே. எதை எடுத்தாலும் சற்று தடைகள் தாமதங்கள்னு ஏதாவது ஒரு இடையூறுகளை கொடுத்து கொண்டே இருக்கும். அதிலும் கணவன் மனைவி அமைப்புகள்னு வருகின்ற பொழுது கொஞ்சம் கூடுதலான தொந்தரவுகள் தான் அமைவதற்கான அமைப்புகள் உண்டு. ஆக என்ன செய்யணும்? முடிந்தவரை பிரச்சனைகள் என்று வருகின்ற பொழுது அனுசரித்து அமைதி காத்து செல்லுவது சாலச் சிறந்தது என்பதனை மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். வாழ்த்துக்கள்.
ரிஷபம். ரிஷபராசி நேயர்களை பொறுத்த மட்டிலும் இன்றைய தினம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நல்ல வேலை கிடைப்பதற்காக, எனக்கு நல்ல வேலை கிடைக்கணும் அப்படின்னு யாரெல்லாம் முயற்சி செஞ்சுக்கிட்டு இருக்கீங்களோ அவங்களுக்கு நல்ல வேலை வாய்ப்புகள் கிடைக்கின்ற நாள். எடுத்த காரியம் தடைகளின்றி வெற்றி பெறுகின்ற நாள். எந்த தடைகள் வந்தாலும் அதனை உடைத்தெறிகின்ற நாளாகவும் இன்றைய தினம் அமைகின்றது என்பதனை மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். அது மட்டுமல்லாமல் இன்றைய தினத்தினை பொறுத்தவரை ஆரோக்கிய தொந்தரவுகள் யாருக்கெல்லாம் இருந்து வந்ததோ அவை குறைகின்ற ஒரு அற்புதமான நாள். அது மட்டுமல்லாமல் பொருளாதார ரீதியாக இருந்து வந்த சிக்கல்கள், நெருக்கடியான நிலைகளிலிருந்தும் இன்றைய தினம் நீங்கள் விடுபடுவதற்கான ஒரு அமைப்புகள் உண்டு என்பதனை மனதில் வைத்துக் கொள்வது நல்ல மேன்மையை கொடுக்கும். ஆக இன்றைய தினம் உங்களுடைய பிரச்சனைகளிலிருந்து உங்களை மேலே கொண்டு வருகின்ற நாள். தொழில் வியாபாரத்தில் முன்னேற்றத்தை வழங்குகின்ற நாள். வாழ்த்துக்கள். மிதுனம். மிதுன ராசி நேயர்களை பொறுத்த மட்டிலும் இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா புத்திர பாக்கியத்திற்காக, குழந்தை பாக்கியத்திற்காக யாரெல்லாம் மருத்துவம் பார்த்து கொண்டிருக்கின்றீர்களோ இன்றைய தினம் அந்த மருத்துவம் நல்லபடியாக உங்களுக்கு கை கொடுக்குங்க. முன்னோர்களையோ அல்லது குலதெய்வத்தையோ வழிபட்டுவிட்டு நீங்கள் இவற்றை செய்வது சாலச் சிறந்தது என்பதனை மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். அவ்வாறாக செய்கின்ற இந்த வழிபாடுகள் உங்களுடைய புத்திர பாக்கியத்துக்கு நல்லபடியாக உதவும். அதே போல் உங்கள் குழந்தைகளினுடைய ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்துறது இன்றைய தினம் கூடுதல் சிறப்பானது. அன்பு நண்பர்களே, இன்றைய தினம் உங்களுக்கு பக்தி மார்க்கத்தில் ஈடுபாடு அதிகம் அளவு எழுகின்ற நாள். கொஞ்சம் மனமானது விரக்தியான ஒரு நிலையிலேயே காணப்படும். காரணம் எதுவும் இன்றியே மனதை விரக்தி சூழுகின்ற நாளாக இந்த நாள் அமைவதனால் உங்களுக்கு என்னெல்லாம் பிடிச்சா நீங்கள் சந்தோஷமாக இருப்பீங்களோ, மனசு புத்துணர்ச்சியாக இருக்குமோ, அது உங்களுக்கு தாங்க தெரியும். அதை அறிந்து அந்த விஷயங்களில் உங்களுடைய மனதை லயித்து சுய மகிழ்ச்சியை பெற்றுக்கொள்வது இன்றைய தினம் உங்களுடைய கடமை. பொருளாதார ரீதியாக பெரிய முன்னெடுப்புகள் வேண்டாம். வாழ்த்துக்கள். கடகம். கடகராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் இன்றைய தினம் ஏதாவது பொருள் வாங்குறீங்க, ஒரு சொத்து வாங்குறீங்க அப்படின்னா ஒன்றுக்கு ரெண்டு முறை அந்த பொருளினுடைய தரத்தையும் உண்மைத்தன்மையையும் பரிசோதித்து அதன் பிறகு அதனை வாங்குவது நல்ல மேன்மை தரும் என்பதனை மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும். எந்த காரியம் எடுத்தாலும் அந்த காரியத்தில் உங்களுக்கென ஒரு தனி சிறப்புகளை நீங்கள் பெறுவீர்கள் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. ஆக அன்பு நண்பர்களே, இன்றைய தினத்தினை பொறுத்தவரை உங்களுக்கு ஒரு சொல்லிக் கொள்ளுகின்ற அளவுக்கு ஒரு பெரிய சிறப்பான நாள் இல்லை. தாயாரினுடைய ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். நீங்கள் எதெல்லாம் சந்தோஷம்னு நினைக்கிறீங்களோ அதெல்லாம் இன்றைய தினம் கொஞ்சம் தொந்தரவு கொடுக்கறதுக்கான ஒரு அமைப்புண்டு. குழந்தைகளை பொறுத்தவரை படிப்பில் சற்று மந்தத்தன்மை மேலோங்கும், கூடுதல் கவனம் தேவை. வாழ்த்துக்கள். சிம்மம். சிம்மராசி நேயர்களை பொறுத்த மட்டிலும் இன்றைய தினம் நல்ல மேன்மையான நாளாக அமையப்பெறுகின்றது. எந்த காரியம் எடுத்தாலும் அந்த காரியத்தில் உங்களுக்கு பல உதவிகள் கிடைக்கும். எதிலும் தைரியமாக செயல்பட்டு வெற்றி கொடியினை நாட்டுவது மாதிரியான நாளாகவும் இன்றைய தினம் அமையப்பெறுகின்றது அப்படிங்கிறத நீங்கள் மனசில் வச்சுக்கணும். அது மட்டுமல்லாமல் அன்பு நண்பர்களே, இன்றைய தினத்தினை பொறுத்தவரை தொட்ட காரியங்கள் அனைத்திலும் ஒரு நல்ல மேன்மையும் பெயரும் புகழும் பெறுகின்ற நாள். பொருளாதார ரீதியாக அடுத்த கட்ட வளர்ச்சியை அடைவீர்கள் என்பதில் எந்த விதமான ஐயப்பாடும் இல்லை. வாழ்த்துக்கள். கன்னி.
கன்னிராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் இன்றைய தினம் நல்லதொரு மேம்பட்ட நாளாக அமையப்பெறுகின்றதா என்றால் நிச்சயமாக இல்லை நண்பர்களே. குடும்பமானாலும் பொருளாதாரமானாலும் பேச்சுவார்த்தையானாலும் இது மூன்றிலும் மிக மிக கவனமாக இருக்க வேண்டிய நாள். இம்மூன்றையும் குறிக்கின்ற பாவகம்தனிலே கேது பகவான் அமைய பெற்றிருக்கின்றார். வீண் பேச்சில் வில்லங்கங்களை கொடுக்கின்ற ஒரு நாள் இந்த நாள். அதற்கு மாறாக நம்ம என்ன செய்யலாம்? ஆன்மீக சாஸ்திரங்கள் படிக்கிறது, நல்ல புத்தகங்கள் படிக்கிறது, அப்படி நம்மளுடைய கவனத்தை திருப்பிடலாம். நீங்கள் தேவையில்லாத பேச்சுகளை பேசிக்கிட்டு இருந்தீங்கன்னா அது எங்கேயாவது கொண்டு போயிட்டு உங்களை பிரச்சனையில் சிக்க வைத்து விடும் என்பதனை மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். அன்பு நண்பர்களே, இன்றைய தினம் ஏதாவது ஒரு வகையில் எனக்கு நன்மை நடக்காதானா? நிச்சயமாக இல்லை. பொருளாதார ரீதியாகவும் கொடுக்கல் வாங்கல்களிலும் குடும்ப விஷயங்களிலும் அனைத்திலும் சற்று நிதானத்தன்மை தேவை. வாழ்த்துக்கள். துலாம். துளாராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் இன்றைய தினம் எந்த காரியம் எடுத்தாலும் அந்த காரியத்தில் ஒரு நல்ல தனிப்பட்ட ஒரு மேன்மைகளை வழங்குவது மாதிரியான நாளாக அமைகின்றது. குறிப்பாக வெளியூர் வெளிமாநிலம் போன்ற முயற்சிகள், ஆன்மீக மார்க்கத்தில் எடுக்கின்ற முயற்சிகள், மருத்துவம் பார்ப்பதற்கு சிறந்த நாள். இவற்றிற்கெல்லாம் இந்த நாள் சிறந்த நாளாக அமைகின்றது. ஆனால் எதிலும் ஒரு விரக்தியும் சிறு சின்ன ஆரோக்கிய தொந்தரவுகளையும் வழங்குவது மாதிரியான நாளாக இருப்பதனால் இன்றைய தினம் முக்கியமான பெரிய முடிவுகள், முயற்சிகள் எதையும் முன்னெடுக்காமல் இருப்பது உங்களுடைய வாழ்க்கைக்கு நல்ல மேன்மையை பெற்றுக் கொடுக்கும். வாழ்த்துக்கள். விருச்சகம். விருச்சிகராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் வெளியூர் பயணங்கள் கை கொடுக்கின்ற நாள். ஆக வெளிநாடு வெளிமாநிலம் போன்ற இடங்களுக்கு யாரெல்லாம் முயற்சிகளை முன்வைத்து கொண்டிருக்கின்றீர்களோ அவர்களுக்கு அந்த முயற்சிகள் நன் வெற்றியை ஏற்படுத்தி கொடுப்பது மாதிரியான நாள். சிறு மருத்துவ விரயங்களை வழங்குவது மாதிரியான நாளாகவும் இருப்பதனால் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனத்தை செலுத்த வேண்டியது மிக அவசியமானது என்பதனை மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். எந்த காரியம் எடுத்தாலும் அந்த காரியத்தில் சிறு சிறு தடைகளும் விரயங்களும் கூடுதலாகும். இன்றைய தினம் கவனம் தேவை. வாழ்த்துக்கள். தனுசு. தனுசு ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் இன்றைய நாள் நல்ல லாபகரமான நாளாக அமையப்பெறுகின்றது. எந்த காரியம் எடுத்தாலும் அந்த காரியத்தில் ஒரு நல்ல மேன்மையை பெறுவீர்கள். தொழில் வியாபாரத்தில் நல்ல லாபங்களை ஈட்டுவது மாதிரியான நல்ல லாபகரமான நாளாக இன்றைய தினம் அமையப்பெறுகின்றது. தொழில் போட்டிகளை எல்லாம் வெல்லுவீர்கள். படிப்பில் நல்ல மேன்மை ஏற்படுகின்ற நாள். ஆரோக்கியம் மேம்படுகின்ற சிறப்பான நாளாக இன்றைய தினம் அமையப்பெறுகின்றது. வாழ்த்துக்கள். மகரம். மகர ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் வேலை, உத்தியோகம், தொழில் இவற்றில் இருந்து வந்த தடைகள், பிரச்சனைகள் இவைகள் அனைத்தும் நீங்குவது மாதிரியான நாளாகவும் புதிய பிரச்சனைகளை நீங்களே உருவாக்கி கொள்வது மாதிரியான நாளாகவும் அமைகின்றது. ஆக அன்பு நண்பர்களே, தொழில் சார்ந்து ஏதோ அவசரப்பட்டு இந்த வேலையிலிருந்து இன்னொரு வேலைக்கு மாறிடலாம் அப்படிங்கிற மாதிரியான எண்ணத்தில் இருக்கிற வேலையை விடுறதெல்லாம் வேண்டாம். இன்றைக்கி வியாபாரத்தில் கொஞ்சம் மந்தத்தன்மை நீடிக்க தான் செய்யும். அதற்காக வேலையை தொழிலை விட்டுட்டு கடையை மூடிட்டு போகிறதெல்லாம் விட்டுட்டு இங்கே வீட்டில் உட்காந்துக்கிட்டு இருக்கிறத அங்கே உட்காந்துக்கிட்டு இருக்குங்க. உத்தியோகத்தில் வேலை செய்கின்ற உடன் நண்பர்களுடன் எதுவும் தேவையில்லாத பேச்சுவார்த்தைகளை தவிர்ப்பது நல்லது. வாழ்த்துக்கள். கும்பம்.
கும்பராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் ஆன்மீக பயணங்கள், ஆன்மீக ஸ்தலங்களை தரிசனம் செய்வதற்கு மிக உகந்த நாள். தகப்பனாரினுடைய ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கூடுதலான கவனத்தை செலுத்த வேண்டிய நாள். பூர்வீக சொத்துக்கள் சார்ந்து இன்றைய தினம் சிறு பிரச்சனைகள் எழுவதற்கான அமைப்புகள் இன்றைய தினம் உண்டு. அதே போல் உயர்கல்வி பயின்று கொண்டிருக்கின்ற நண்பர்களுக்கு சின்ன சின்னதாக கல்வியில் தடையோ அல்லது மந்தத்தன்மையோ நீடிக்கும். ஆக கல்வியில் கொஞ்சம் பசங்க முழு கவனத்தை செலுத்தி படிப்பது இன்றைய தினம் மேன்மை தரும். வாழ்த்துக்கள். மீனராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் ஆரோக்கியத்தில் கவனம் தேவைங்க. எந்த காரியம் எடுத்தாலும் அதில் கொஞ்சம் தடைகளையும் சின்ன சின்ன தொந்தரவுகளையும் ஏற்படுத்துவது மாதிரியான நாளாக இந்த நாள் அமைவதனால் சொல்லிக்கொள்ளுகின்ற அளவுக்கு இது ஒரு பெரிய சிறப்பான நாள் இல்லை. முடிந்த வரையிலும் அனைத்து காரியங்களிலும் விட்டு கொடுத்தும் நிதானித்தும் செல்வது நல்லது. முக்கியமான விஷயம் எதுவும் பண்ண போகிறீங்கன்னா அதை தயவு செஞ்சு தள்ளி போட்டுருங்க. இன்றைய தினம் பெருசாக சொல்லிக்கொள்ளுகின்ற அளவுக்கு உங்களுக்கு சிறப்பான நாள் இல்லை. குடும்ப அமைப்புகளிலும் மிக கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். வாழ்த்துக்கள். அன்பு நண்பர்களே, இன்றைய தினத்தினை பொறுத்தவரை சிம்ம ராசி நேயர்களுக்கும் தனுசு ராசி நேயர்களுக்கும் தொழில் சார்ந்த வெற்றிகளையும் தொழில் போட்டிகளை வெல்லுகின்ற நிலைமையையும் ஏற்படுத்தி கொடுக்கின்ற யோக நாளாக இன்றைய நாள் அமைகின்றது. வாழ்த்துக்கள்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.